வணக்கம். Metroplex Tamil சங்கத்தின் நட்சத்திர நொடிகள்ல இருந்து நான் உங்க ஆர்ஜே ஜனனி. கதைகளை நேசிக்கிற, சினிமாவை உணர்வு பூர்வமா ரசிக்கிற ரசிகர்களுக்கு முதல் வணக்கம். இன்னைக்கு உண்மையா நேர்மையா புரட்சிகரமான படங்களை கொடுக்கிற டைரக்டர் மாரி செல்வராஜ் அவர்களோட ஒரு நேர்காணல். வணக்கம் சார். சார், உங்களுடைய படங்கள் எல்லாம் ரொம்ப ரூட்டடா இருக்கு. நீங்க வந்து வாழ்ந்த சூழ்நிலை, பார்த்த மனிதர்கள் தான் அதுக்கு காரணம்னு நினைக்கிறேன். நீங்க சப்போஸ் வேற ஒரு ஜானர் எடுக்கணும், ஒரு சூப்பர் ஹீரோ, ஒரு ஃபேண்டசி படங்கள் மாதிரி எடுக்கணும் அப்படின்னா எந்த மாதிரி படமா இருக்கும்?
ஜேனர் என்ன ஜேனர்னா படம் எடுக்கலாம், பட் அது சமூகத்துக்கு நேர்மையான விஷயங்களை சொல்கிறோமா அப்படிங்கிறது முக்கியம்.
ம்.
இப்போ நான் சூஸ் பண்ணது எனக்கு தெரிஞ்ச வாழ்க்கையை நான் வந்து நான் நான் சூஸ் பண்ணுற கதைகளை அதுக்கு ஒரு பேக்ட்ராப் தேவைப்படுது, அதுக்கு ஒரு லைஃப் தேவைப்படுது, அந்த லைஃப்பை சூஸ் பண்ணிட்டு இருக்கேன், அவ்வளோதான். பட் வேற வேற மாதிரி கதைகளை சூஸ், வேற வேற மாதிரியான சம்பவங்களை சூஸ் பண்ணும்போது அது என்ன ஜேர்னர் கேட்குதோ அது த்ரில்லராக கூட இருக்கலாம், சொல்லப்போனால் பேய் கதையாக கூட இருக்கலாம், பேய் படமாக கூட இருக்கலாம்.
ம்.
ஆனால் அந்த பேய் அந்த அந்த கதையை நான் ஏன் சூஸ் பண்ணேன் அப்படிங்கிற ஒரு ரைட்டரோட நேர்மை இருக்குல்ல, அதுதான் அந்த ஜேர்னர் ரொம்ப முக்கியமானது நினைக்கிறேன்.
ம்.
என்ன ஜேர்னரில் படம் எடுத்தாலும் அது சமூகத்தை பின்னோக்கி இழுக்காம சமூகத்துக்கு ஒரு முன்மாதிரியான அல்லது அல்லது வந்து அவங்கள திசை திருப்பாத படங்களை எடுக்கணும்.
ம்.
அதான் என்னோட முக்கிய நோக்கம்.
சூப்பர். இப்போ நீங்க யூஎஸ்ல ஒரு படம் எடுக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க, அது என்ன மாதிரி ஜானரா இருக்கும்? இங்க இங்க பார்த்த மக்கள், இங்க சூழ்நிலையில
யூஎஸ்லயா யூஎஸ்லயும் நம்ம மக்கள் தான் நான் யோசிக்க, நம்ம மக்கள் தான் பார்க்க போறோம், நம்ம நம்ம தனியாக எடுக்க போகிறது கிடையாது. எனக்கு இப்போ இங்க இருக்கவங்க எல்லாருமே ஏதோ ஒரு வாழ்க்கையை தொலைச்சிட்டு அங்க அங்க ஒரு வாழ்க்கையை மிஸ் பண்றாங்க. ஏதோ வாழ்க்கையை வாழ்ந்தா கூட எல்லாத்துக்குள்ளேயும் ஒரு ஏக்கம் இருக்கு, ஆமா ஒரு தேடல் இருக்கு, பிரிவு இருக்கு.
ஒரு தேடல்.
அம்மா அப்பா பிரிஞ்சுங்க இருக்காங்க, ஃப்ரெண்ட்ஸை பிரிஞ்சிருக்காங்க, தான் வாழ்ந்த வாழ்க்கை, பால்யம் இதெல்லாம் பிரிஞ்சிருக்காங்க. அப்படி யோசிக்கும் போது யூஎஸ்ல தனி கதைலாம் இல்லை, இங்கேயும் நம்மளோட அண்ணன்கள் தம்பிகள் உறவுகள் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அப்படிங்கும்போது அவங்க கதையும் என் கதையும் ஒண்ணுதான். இப்போ என் படத்தை நீங்க வந்து இங்க பாக்குறீங்கல்ல, இங்க இந்த வா இந்த வாழ்க்கை சூழல்ல என் படத்தை பார்க்கும்போது உங்களுக்கு கனெக்ட் ஆகுது இல்ல, இப்போ உங்க கதையும் அதே கதை தான். ஆனா அதுக்குன்னு யூஎஸ்க்கா தனியா ஒரு ஜேர்னல்லாம் ஒண்ணு இல்லை.
The more local, the more global சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி.
ஆஹ் ஆமா, நீங்க வந்து உணர்வு உணர்வு தான் முக்கியமானது.
ம்.
சொல்ல வேண்டிய சொல்ல வேண்டிய விஷயம், சொல்ல வேண்டிய கதை, பேச வேண்டிய டிஸ்கஷன், எதை பேசணும், எதை வந்து எவ்வளவு தூரத்துல நம்ம வாழ்ந்தாலும் எந்த மாதிரியான விஷயங்களை டிஸ்கஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஒரு நோக்கம் இருக்குல்ல, அது ரொம்ப முக்கியமானது.
ம். ஆமா.
அதனால எல்லா கதையும் ஒரே கதை தான். எந்த ஜேர்னி எந்த நாட்டுல போய் நீங்க படம் பண்ணாலும் அது கனெக்ட் பண்ணிக்கக்கூடிய கதைகளை உருவாக்கணும், அவ்வளவுதான்.
ம். உங்க உங்க படம்லாம் பார்க்கும்போது ஒரு நாவல் படிச்ச மாதிரி இருக்கும். அந்த மெட்டஃபர்ஸ் எல்லாம் நீங்க யூஸ் பண்றதுலாம் அது சிலருக்கு புரியும், சிலருக்கு புரியாது. அதை நீங்க அப்படியே விட்டுறதுக்கு காரணம் என்ன?
இன்னைக்கு புரியாது.
ம்
புரியாதவங்களுக்கு வந்து ஓகே ஏதோ நாய் காமிச்சாங்க, ஓகே ஏதோ பன்னி காமிச்சாங்க, ஏதோ கழுதை காமிச்சாங்க, என்னது இது அப்படின்னு யோசிக்கிறவங்களுக்கு திருப்பி சம் ஏதாவது சம்பவத்துக்கு அப்புறம் ஏதாவது சில நாட்களுக்கு அப்புறம் அந்த படத்தை திருப்பி பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு புரியலாம்.
வேற ஒரு பெர்ஸ்பெக்டிவ்.
ஆமா, அல்லது நீங்க வந்து நிறைய கிரிட்டிக்ஸ் நிறைய பேர் வாசிச்சுட்டு போய் பார்த்தாங்கன்னா புரியலாம். ஒரு ஆர்ட் ஃபார்ம் அப்படிங்கிறது உடனே புரியணும்னு அவசியம் கிடையாது. நீங்க ஓவியத்தை பாக்குறீங்க, ஒவ்வொரு பாயிண்ட் ஆஃப் வியூக்கு அந்த ஓவியங்கள் வேற வேற மாதிரி தெரியும், ஒவ்வொரு வயசுக்கு வேற மாதிரி தெரியும்.
ஒவ்வொரு வயசுக்கு வேற மாதிரி தெரியும்.
அதனால வந்து உடனே ஒரு படத்தை நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கும்போதே ஒரு படம் புரியணும் அல்லது புரியலாம் நேரடியாக அந்த டேரக்டே கூப்பிட்டு கேட்கறதுலாம் வந்து ஒரு வன்முறை தான். இதுக்கு என்ன அர்த்தம், இதுக்கு என்ன அர்த்தம்லாம் கேட்கறது அவசியமற்ற கேள்விதான். என்ன அப்படின்னா அதை நீங்க வேற வேற அர்த்தங்கள்ல புரிஞ்சுக்கணும் தான் மெட்டஃபர்ஸை கிரியேட் பண்றோம். நேரடியா அதை நீங்க புரிஞ்சுக்கிறதுக்காகனா நீங்க ஆஹ் அப்ப கிடையாது, தேவையே இல்லை இல்லை.
சிந்திக்க வைக்கிறது தான் உங்களோட.
அப்ப மெட்டஃபர்ஸ் கிரியேட் பண்ணதுக்கான காரணமே என்ன அப்படின்னா வேற வேற லேயர்ஸ்ல நீங்க அதை புரிஞ்சுக்க முயற்சி பண்றது, உங்களுக்கு உங்க கூட ஒரு கேம் ஆடுறது, உங்க உளவியலோட ஒரு கேம் ஆடுறது, உங்களோட உங்களோட நினைவுகளோட உங்களோட உளவியலோட ஒரு ரைட்டர் ஒரு கேம் ஆடி பார்க்குறாப்புல. இதெல்லாம் வச்சு இதன் மூலமா அவங்க இது என்ன விஷுவல் ஞாபகத்துக்கு வருது, என்ன மாதிரியான தாட் ப்ராசஸ் அவங்களுக்கு ஞாபகத்துக்கு வருது அப்படின்னு செக் பண்றோம்.
ம்
அதனால அது பார்க்க பார்க்க தான் இதுக்கு இதுதான் அர்த்தம்னு சொல்றதுக்காக சினிமா எடுக்கல.
ம்
ஏன்னா சினிமாங்கிறது ஒரு விஷுவல் மீடியா. நீங்க என்ன பாக்குறீங்களோ அது உங்களுக்கு ஒவ்வொரு ஒவ்வொரு டைம் நீங்க பார்க்கும்போது உங்களோட மனநிலை சார்ந்தது. அது நீங்க நல்ல மனநிலையோட ஒரு படம் பாக்குறீங்க அப்படின்னா அந்த படத்தை நீங்க வேற மாதிரி அணுகுவீங்க. நீங்க தனித்து விடும்போது, நீங்க அவமானப்படுத்தப்பட்ட ஆளா இருக்கும்போது, நீங்க ஒரு தோல்வி வெற்றிக்காக போராடும் போது, இல்ல வந்து பெரும் கனவுகளை நோக்கி பயணிச்சுக்கிட்டு இருக்கும்போது, இல்ல வந்து வாழ்க்கையின் மீது விரக்தி அடைஞ்சிருக்கும் போது, இல்ல வாழ்க்கையின் மீது பெரிய நம்பிக்கையோட அன்போடு இருக்கும்போது, இப்படி நிறைய உணர்வோட தான் நம்ம அந்த படத்தை பார்க்கிறோம். அப்ப அதுவும் தீர்மானிக்கும் அந்த படத்தை. அப்ப எல்லா மெட்டஃபர்ஸையும் புரிஞ்சுக்கிறதுக்கு மெயின் ரீசன் என்ன அப்படின்னா, உங்களுக்கு முதல் டைம் பார்க்கும்போது என்ன தோணுச்சோ அதுதான் அந்த மெட்டஃபர்ஸ்க்கு அர்த்தம். செகண்ட் டைம் பார்க்கும்போது அது மாறலாம், தேர்ட் டைம் பார்க்கும்போது அது மாறலாம். நீங்க உங்களோட சென்ஸ், உங்களோட புரிதல் மாற மாற அது மாறிக்கிட்டே இருக்கும். ஒரு நிலையான இடத்துக்கு வர்றதுக்கு பேர் மெட்டஃபர்ஸ் கிடையாது. ஒரு நிலையான கருத்தை சொல்றதுக்கு இதுக்கு இதுதான் மீனிங் அப்படின்னு சொல்றதுக்கு பேர் மெட்டஃபர்ஸ் கிடையாது.
அப்போ சமீபத்துல நடந்த ஒரு சமூக பிரச்சனையை கூட நம்ம கார்லேட் பண்ணி பார்க்க மாதிரி இருக்கும் சில டைம்.
ஆஹ் இந்த படம் வந்து ஒரு டுவெண்ட்டி இயர்ஸ்க்கு முன்னாடி கூட வந்துக்கலாம், இப்போ சம்பவம் இப்போ சம்பவம் ரிலேட் பண்ணிக்கலாம்.
இப்ப ரிலேட் பண்ண முடியும்.
அப்படிங்கும்போது ஆர்ட் ஃபார்மோட வேல்யூ வந்து நீங்க அதை என்னைக்கு எடுத்து பார்த்தாலும் அது வந்து அந்த உணர்ச்சியோட வேற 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 பாயிண்ட் ஆஃப் வியூவா ஓப்பன் ஆகி உங்களுக்கு அதை என்ன நேர்மையா கடத்துது அப்படிங்கிறது மட்டும்தான் முக்கியமான விஷயம்.
நீங்க இந்த ஜானுன்னு ஒரு பேர் கேரக்டர் இருந்துச்சு இல்ல, பரியேறும் பெருமாள், அந்த மாதிரி ஜோ அதுக்கப்புறம் ஜோதி கேரக்டர், ஃபஹத் ஃபாசில் அவர்களுடைய ஒய்ஃப் ஒருத்தங்க நடிச்சிருப்பாங்க.
ஜோ
இந்த கேரக்டர்லாம் தனியா ஒரு படமா எடுக்கணும்னு உங்களுக்கு எனக்கு தோணி இருக்கா? ஏன்னா அந்த கேரக்டரே வந்து தனியா ஒரு உமன் ஜானர் தனியா சொல்றாங்க, தனியா அப்படி சொல்ல முடியுமான்னு தெரியல எனக்கு. அவங்கள மட்டும் தனியா வச்சு ஒரு படம் எடுக்கலாம்னு உங்களுக்கு தோணி இருக்கா?
இல்ல, இப்போ தோணி இருக்கு. ஆனா நம்ம நம்மளால நேர்மையா எடுக்க முடியுமா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு.
ம்.
பெண்கள் சம்பந்தமா படம் எடுக்கணும் அப்படின்னா என்ன அப்படின்னா, ஏன் காரணம் அப்படின்னா, இப்ப எங்க அக்கா இருக்காங்க, என்னோட ஓன் சிஸ்டர், அவங்க வந்து ஒரு எஸ்பிஐல ஸ்டேட் பேங்க்ல ஒர்க் பண்றாங்க.
ம். ம். ம்.
என்னை விட நிறைய படிச்சவங்க, என்னை விட அறிவாளி அவங்க, என்னோட திறமையானவங்க.
ம்.
ஆனா எனக்கு கிடைச்ச சுதந்திரம் அவங்களுக்கு கிடைக்கல.
ம்.
இப்போ நைட்டு எங்க ஊர் நைட்டு பன்னெண்டு மணிக்கு நைட் மிட் நைட் என்னோட கிராமம் எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியும், அவங்க பார்த்ததே கிடையாது.
ம். ம்.
நான் நைட்டு பன்னெண்டு மணிக்கு மேலே ஆற்றுல போய் குளிச்சிருக்கேன் ஒத்தியில, ஆனால் அவங்க பார்த்ததே கிடையாது.
ம்.
நான் ஒரு புனை எரியறதை நின்று பார்த்து வந்திருக்கேன், அவங்க பார்த்ததே கிடையாது.
ம்.
ஏன்னா அவங்க லைஃப் ஸ்டைல் வேற ஒன்று.
வேற.
அப்போ அவங்களோட அவங்கள பத்தி நான் எனக்கு ஒரு புரிதல் இருக்கு, அந்த புரிதல் தான் அந்த படத்தை எடுப்பேன்.
ம்.
ஆனா ப்ராப்பரான அவ அது அவங்களுக்கான நேர்மையான விஷயமான்னு பார்த்தா எனக்கு தெரியல. அது அவங்க சொல்லணும்ல, அவங்க அவங்களே எடுத்தாதான் இல்லை, அதை நம்ம நேர்மையா ஹேண்டில் பண்றதுக்கான மெச்சூர் நமக்கு வந்து நமக்கு புரிதல் இருக்கு.
அவங்களே வந்து எடுத்தாதான் உண்டு.
எங்க எங்க அக்காவை பத்தி எனக்கு புரிதல் இருக்கு. ஒவ்வொரு பெண்களும் ஒவ்வொரு வேற வேற மாதிரி இருப்பாங்க.
ம்.
இது எல்லாம் கரெக்டா ஹேண்டில் பண்ணும்போது நம்ம கரெக்டா ஹேண்டில் பண்றோமா அப்படிங்கிறது மிக முக்கியம்.
ம்.
நமக்கு வந்து நம்ம சினிமா எடுக்க தெரியுது, என்ன ஜனம் கொடுத்தாலும் படம் எடுத்துருவோம் அப்படிங்கிறதுக்காகவே எல்லா ஜனம் எடுத்துட முடியாது. அந்த ஜனம் அந்த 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 விஷயத்த நம்ம நேர்மையா பண்றோமா, ஹண்ட்ரட் பர்சன்ட் நேர்மையா இருக்கோமா அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம்.
ஹண்ட்ரட் பர்சன்ட் வர
நம்மளோட ஆண் அப்படிங்கிறத மறந்துட்டு அந்த கேரக்டருக்கு நேர்மையா இருக்கோமா.
ம்.
இப்போ பெண் சம்பந்தமான கதைகளை உருவாக்கும் போது நம்ம ஆணுங்கிறத மறந்துட்டு ஹியூமனா அந்த ஆண் பார்வையில ஒரு பாவப்பட்டு அந்த அந்த கேரக்டர் ஹேண்டில் பண்ணி ஹேண்டில் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறது.
ஒரு எம்பத்தியோட ஹேண்டில் பண்ணும். அது அதுக்கான மெச்சூரிட்டி வந்தா பண்ணிடுவீங்க. மேபி லேட்டர்.
ஆமா சார், எனக்கு மெச்சூரிட்டி கிடையாது அதுக்கு பேரு. அதுக்கு அது என்ன அப்படின்னா, நீங்க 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 அனுபவிச்ச அதிகாரம் ஆணுங்கிறது நீங்க அனுபவிச்ச அதிகாரம் உங்க லைஃப்ல சின்ன பிறந்த நாள்ல இருந்து எனக்கு அதிகாரம் கொடுத்துருக்காங்க.
புரிதல்
ஆம்பளை பையன் சொல்லி எப்ப நான் நான் வெளியே போனாலும் போலாம், வெளியே போனா வரலாம் அப்படின்ட்டு. எங்க அக்காவுக்கு அப்படி கிடையவே கிடையாது. அப்ப அவ்வளவு அதிகாரத்தை நான் அந்த ஆணா மட்டுமே வீட்டுக்குள்ள என் வெளியே வெளியே உள்ள சமூகமா அடைய முடியாத அதிகாரத்தை வீட்டுக்குள்ள ஆணா நான் அடைஞ்சிருக்கேன்.
இழந்து அத
அந்த அதிகாரத்தையோட ருசியை நாட்கள் இருக்க வரைக்கும் நான் அதை கரெக்டா பண்ண முடியாது.
அன்லேர்ன் பண்ணி கத்துக்கிறது வந்து கொஞ்சம்.
அந்த அதிகாரத்தின் ருசி எனக்கு எப்போ டோட்டலா போகுதுன்னு எப்ப எனக்கு புரியுதோ அன்னைக்கு நான் நானும் நிறைய இடத்துல ஆணா இருந்திருக்கேன்.
ம். ம்.
எங்க அக்காவை நான் கண்ட்ரோல் பண்ணியிருக்கேன். நீ அங்கே அங்கேயா வந்தேன்னு கேட்டிருக்கேன். தோழிகள்கிட்ட ஆண் திமிரில் காட்டியிருக்கேன். அப்போ மனைவிட்டு செல்வதுக்காக எனக்கே தெரியாம ஒரு ஆண் பார்வையில ஹேண்டில் பண்ணியிருப்பேன்.
ம்.
இந்த இது வந்து என்னன்னா, வாழ்க்கையில முதல் முதல் நமக்கு ஒரு சொட்டு சேனை வைப்பாங்கல்ல நாக்குல, அது வச்ச அன்னைக்கே அந்த ஆம்பளை பையன் அப்படின்னு வச்ச அன்னைக்கே அந்த ருசி வந்து நமக்கு அந்த அதிகாரத்தோட ருசி நமக்கு பழகிடுச்சு. என்னைக்கு அது ப்ராப்பரா அப்படி அது அந்த பார்வை இல்லாம போகுதோ அன்னைக்கு நம்ம அதை நேர்மையா ஹேண்டில் ஹேண்டில் பண்ற இடத்துக்கு வரும்போது நம்ம அந்த மாதிரி கதாபாத்திரங்களை உருவாக்குறது சரியானதா இருக்கும்.
ம்.
அதுதான் சரியும் கூட.
ஆஹ் எனக்கு உங்க படங்கள்லாம் பார்க்கும்போது உங்களோட சைல்ட்ஹுட் ட்ராமா எல்லாம் வந்து திரும்பி ரீலிவ் பண்ற மாதிரி எனக்கு இருக்கு. அது உங்களுக்கு தெரப்பி மாதிரி இருக்கா, இல்ல அது க- உங்களை கஷ்டப்படுத்தி இதுதான் என்னோட லைஃபோட ஒரு பர்பஸ், இதுதான் நான் பண்ணணும், இது மூலமா என்னால ஏதாவது சேஞ்சஸ் கொண்டு வர முடியுமா அப்படின்னு நினைக்கிறீங்களா? இல்ல உங்களுக்கே அது ஹெல்ப்ஃபுல்லா இருக்கா, இல்ல கஷ்டமா இருக்கா உங்களை கஷ்டப்படுத்தி?
இப்போ நீங்க என்ன மாதிரியான விஷயங்கள்ல நீங்க உங்களுக்கு அடி அடிக்கடி வந்துகிட்டே இருக்கும், நீங்க பார்த்த விஷயங்கள் தான் உங்களுக்கு என்ன மாதிரியான விஷுவல்ஸ் வரும்?
ம்.
நீங்க பார்த்த விஷுவல்ஸ் தான் திருப்பி திருப்பி ஞாபகம் வச்சுட்டே இருப்பீங்க.
ம்.
அது சந்தோஷமா இருக்கலாம், துயரமா இருக்கலாம், பிரிவா இருக்கலாம், ஏக்கமா இருக்கலாம், ஏதோ ஒண்ணு நீங்க வாழ்ந்த வாழ்க்கையை தான் உங்களுக்கு அதிகமா நினைச்சு பார்ப்பீங்க. திருப்பி வாழப்போற வாழ்க்கைன்னு ஒன்று இருக்குல்ல, அதுக்கு வந்து வெறுமன கனவு தான்.
ஆமா. ஆமா. ம். ம்.
அது எப்படி இருக்குன்னு நமக்கு தெரியாது, அதுல ஒரு ஆசை தான் இருக்கும் முடிஞ்சு.
ம்.
ஆனா வாழ்ந்த வாழ்க்கைங்கிறது நமக்கு வந்து ஒரு பெரிய நம்மளை திருப்பி திருப்பி நம்ம நினைச்சு பார்க்கக்கூடிய ஒரு விஷுவல்ஸா அது மட்டும் தான் இருக்கும்.
ம்.
அப்படி என் வாழ்க்கையோட விஷுவல்ஸ் வந்து எனக்கு வந்து திருப்பி திருப்பி வந்து என்னைய சரி பண்ணிக்க உதவிக்கிட்டே இருக்கு.
ம்.
நான் வந்து என்னை பற்றி என்னை பற்றி புரிந்து கொள்வதற்கு நான் என் வாழ்க்கையை மையமாக வச்சு தான் புரிஞ்சு புரிஞ்சுக்க ஆரம்பிச்சேன். நம்ம எங்க இருந்து எங்க வந்திருக்கோம், அங்கிருந்து இன்னும் வர முடியாம எவ்வளவு பேர் இருக்காங்க, இந்த இங்க வந்து சேர்ந்த இந்த இடத்துக்கும் அந்த இடத்துக்கும் இடை இடைப்பட்ட காலங்கள்ல எவ்வளவு நடந்திருக்கு வாழ்க்கையில.
ம். ம். ம்.
இதை சொல்வதன் மூலமாக இந்த சமூகத்துல இதை இதை வந்து கடத்துவதன் மூலமாக இந்த சமூகத்துல ஏதாவது ஒரு டிஸ்கஷன் கிரியேட் ஆகுமா ஆகும் ஆகணும். அப்படி அப்படி டிஸ்கஷன் பண்ணும்போது யார் பத்தியான ஒரு ஒப்பீனியன் சேஞ்ச் ஆகும், யாரை பத்தியான பார்வைகள்லாம் மாறும், இந்த விஷயங்கள்லாம் மைண்ட்ல ஓடிட்டே இருக்கும்ல. அப்படிங்கும்போது ஒரு தெரப்பி மாதிரி தான் அது. என்ன அப்படின்னா, உன்னை பற்றி நீ யோசிச்சு கொண்டே இருப்பது இருக்குல்ல, நீங்க உன் வாழ்வை பற்றி நீ வந்து உனக்கு கொடுக்கப்பட்ட அநீதிகளை வைத்துக்கொண்டு, அது உனக்கு உனக்கு இழைக்கப்பட்ட அநீதிகளை திருப்பி நீ ரீ திங்க் பண்ணும்போது என்ன நடக்கும் அப்படின்னா, நீ செஞ்ச பிழைகள் அல்லது இந்த சமூகம் உனக்கு செய்த பிழைகள் இது எல்லாத்தையும் நேர்மையா நீ யோசிக்க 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 ஏதோ வகையில நீங்க வந்து நம்ம வந்து ஒரு சரியான புரிதல் நோக்கி நகர்ந்துகிட்டே இருப்போம். ஆனா அதை எல்லாத்தையும் அப்பட்டமா சொல்லக்கூடிய தைரியம் நமக்கு வேணும். அந்த தைரியம் வந்து நான் வந்து என்னோட பிரைம்னஸ் மட்டும் தான் நான் சொல்லுவேன். இப்ப எங்க அப்பானா இப்படிதான் இருப்பேன். எங்க அப்பா எல்லா இங்க சினிமா வந்து ஆஹ் மீச பெருசா வச்சிருக்க, கம்பீரமா பேசக்கூடிய, நல்ல வேலையை பார்க்கக்கூடிய, அல்லது அந்த மாதிரி அப்பாக்களை தான் ஒரு பெரு காட்டிக்க ஆசைப்பட்ட அப்பா வந்துச்சு, ஹீரோவா காட்டிக்கிறது.
ஹீரோவான காமிக்க
அப்ப எங்க அப்பா ஹீரோ தான் எனக்கு தெரியும். ஆனா எங்க இந்த சினிமா காட்டின தோற்றம் எங்க அப்பாவுக்கு இல்லை அப்படிங்கிற எங்க அப்பா ஹீரோ இல்லைன்னு ஆயிட மாட்டாரு.
ஃபிளாடாவும் இருப்பாங்க.
ஆமா, அப்படிங்கும்போது எல்லாம் அப்ப எங்க அப்பாவோட கதைகளும் வரணுங்க, எங்க தாத்தாவோட கதையும் வரணும், என்னோட அண்ணன் தம்பி கதைகளும் வரணும்.
ம். ம்.
அப்படி அதுக்கு காரணம் என்னன்னா, அவங்க அவங்க கதையை காட்டப்படலைன்னு மட்டும் கிடையாது, எனக்கு என்னைய பிலீவ் பண்ணதுக்கு, என்னோட வெற்றியை பிலீவ் பண்ணிக்கிறதுக்கு, என்னோட புரிதலை பிலீவ் பண்ணிக்க, என் வாழ்க்கையை நான் வந்து கொண்டாடுவதற்கு என் வாழ்க்கையை பற்றியான ஒரு சரியான புரிதல் எனக்கு வேணும். அப்போதான் என்னோட நெக்ஸ்ட் ஜென்ரேஷன்கிட்ட என் வாழ்க்கையை பற்றியான ஒரு புரிதல் நான் கொடுக்க முடியும். அதுக்காகவும்
ரொம்ப அழகா சொன்னீங்க. செட்ல வந்து எந்த ஆக்டர் வந்து பயங்கரமா இம்ப்ரூவ் பண்ணி நடிச்சு நீங்க நினைச்சதை விட சூப்பரா பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி உங்களுக்கு ஒரு மாதிரி உணர்ச்சி.
எல்லா ஆக்டருமே பண்ணுவாங்க. இல்லை, எல்லா ஆக்டருமே பண்ணுவாங்க. என்னன்னா அவங்க சொல்லி நம்ம கரெக்ட் ஒரு ஆக்டர் சரியா பண்றது அப்படிங்கிறது வந்து என்னன்னா அவங்க திறமையான நடிக்கிறாங்க மட்டும் கிடையாது, நாம கரெக்டா சொல்லி கொடுத்துட்டோங்கன்னு கிடையாது. நம்மளோட நோக்கத்தை அவங்களுக்கு கரெக்டா கடத்திட்டோமா, இந்த பட இந்த கேரக்டரோட நோக்கத்தை டிசைனை அந்த நடிகர்கிட்ட எப் கரெக்டா சொல்ல வேண்டிய கடமை நமக்கு இருக்கு. அது சொல்லும் போது அதை அதை அவங்க அவங்க கரெக்டா பண்ணல அப்படின்னா அதை நம்ம கரெக்டா சொல்லணும்னு தான் அர்த்தம்.
ம்.
நம்ம அவங்களுக்குள்ள டிராவல் ஆகலைன்னா எப்படி நம்ம நம்ம அவங்களுக்குள்ள போய் டிராவல் ஆகி ஒரு ஆர்டிஸ்ட்டை போய் வந்து கேன் நான் நினைப்பேன், ஒரு ஆர்டிஸ்ட் நம்ம வந்து அவங்க பண்ணலை அப்படின்னா அவங்களுக்கு நடிப்பு தெரியும்னு அர்த்தம் கிடையாது.
ம்.
அந்த வாழ்க்கை தெரியல, அந்த வாழ்க்கை நம்ம சரியா கடத்தல அவங்களுக்கு, அந்த எமோஷனலை நம்ம சரியா புரிய வைக்கல அவங்களுக்கு. ஏன்னா அவங்க ஆக்டர் ரீக்ரியேட் தான் பண்றாங்க.
ம். ம்.
அப்படிங்கும்போது அவங்க அவங்களுக்கு எனக்கும் பெரிய டிஸ்டன்ஸ் இருக்கும், என்னோட வாழ்வுக்கும் அவங்களோட வாழ்வுக்கும் பெரிய டிஸ்டன்ஸ் இருக்கும்.
ம்.
அப்ப அவங்க நான் நான் பண்ற மாதிரியே பண்ணணும் அப்படின்னு அவசியமே கிடையாது. பட் அதை கடத்த வேண்டிய கடமை எனக்கு இருக்கு.
ம்.
எனக்கு தெரியும்ல அது எப்படிப்பட்டது, அந்த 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 நேரத்துல நான் எப்படி இருந்துன்னு எனக்கு தெரியும்ல.
ம். ம்.
அப்ப அதை கடத்த வேண்டிய கடமை எனக்கு தான் இருக்கு. அப்படிங்கும்போது அவங்க எப்ப கரெக்டா பண்ணாலுமே பெட்டரா தான் பண்ண ட்ரை பண்ணிட்டே இருப்பாங்க. நான் தான் கரெக்டா சொல்லிக்கிட்டே இருக்கணும். அது இவ்வளோ ஏன்னா அவங்களுக்கு தெரியாது, அதோட அதோட லெவல் மீட்டர் அவங்களுக்கு தெரியாது என்னோட வாழ்க்கை.
ம். இவ்வளவு போதும், இன்னும் கொஞ்சம் வேணும், அது உங்களோட வாழ்க்கை
அப்படிங்கும்போது நான் எல்லா எனக்கு கிடைச்ச எல்லா நடிகர்களுமே வந்து ஏதோ வகையில எனக்கு வந்து சப்போர்ட்டிவா தான் இருந்தாங்க. எல்லாருமே வந்து பெட்டர் நம்ம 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 சொல்றத லேட்டா புரிஞ்சுக்கிட்ட நடிகர்களும் இருக்காங்க. நான் லேட்டா புரிஞ்சுக்கிட்டா கூட கரெக்டா கொடுத்த நடிகர்கள் தான் எல்லாருமே.
பெஸ்ட். ம். இவரு வடிவேலு சார் பாட வச்சிருந்தீங்க, ஆஹ் அந்த மாதிரி நீங்க ஏதாவது பாடுற மாதிரி ஐடியா இருக்கா? இல்ல நீங்க டான்ஸ் ஆடிலும் நாங்க பாத்துருக்கோம், அந்த மாதிரி ஏதாவது கேமியோ எல்லாம் பண்ற மாதிரி இருக்கீங்களா அடுத்து வர படங்கள்?
பாடுற ஐடியா நடிக்கிறது சொல்றீங்களா?
ம் நடிக்கிறது கேமியோ ஏதோ ஒண்ணு.
நடிக்கிறது பாடுறது எல்லா கேள்வியும் ஒரே கேள்வியே கேட்டீங்க, ஒரே கேள்வியே கேட்டீங்க.
ஆமா.
எனக்கு கேமியோ இப்போ வந்து நீங்க நடிகர்கள்னு தனியா ஒன்று இல்லவே இல்லை.
ம்.
யார் நீங்க வந்து எப்போ நம்ம யூடியூப் சோசியல் மீடியா இவ்வளோ இவ்வளோ பிளாட்ஃபார்ம் வந்துச்சோ அதுக்கப்புறம் மனிதர்களுக்கு கேமரா முன்னாடி பயம் போயிடுச்சு.
ம்.
அதனால என்ன சொல்றதுன்னா கேமியோ ஒரு சீன்ல வர்றது தலையை காட்டுறதுலாம் ரொம்ப சாதாரண. நான் ஆல்ரெடி கற்றது தமிழ்லேயே வந்து உங்களை ஃபர்ஸ்ட் அசிஸ்டன்ட் ஒர்க் பண்ணும்போதே நான் ஒரு சின்ன விஷயம் நடிச்சிருப்பேன்.
ம். ஒரு வந்துருச்சு.
எனக்கு அது பயம் இருந்ததே கிடையாது. அப்படி ஒரு தேவை நடக்கணும்.
ம்.
இந்த படத்துல வந்து இந்த படம் இந்த கதையை வந்து வேற யாரும் பண்ண மாட்டேன்றாங்க, ஆனா அந்த கதையை பண்ணி ஆகணுமே, என்ன பண்றது அப்படின்னு எனக்கு ஒரு புஷிங் நடக்கணும்.
ம். ம்.
எனக்கு இப்பவே இந்த வேலையை செய்யறது, என்னோட கதை கதைகளை ரெடி பண்ணிட்டு இருக்கிறது, அதுக்காக நான் வேலை செய்யறது, இதுவே கம்ஃபர்டா இருக்கு. சில நேரம் நமக்கு எனக்கு அப்படி ஒன்று தோணுச்சு அப்படின்னா அது வாய்ப்பு இருக்கு. ஆனா அப்படி தோணுமான்னு எனக்கு தெரியல. ஏன்னு கேட்டீங்கன்னா எனக்கு நான் அந்த டைரக்ஷன் அப்படிங்கிறதுலேயே வந்து நான் ஒரு பெரிய மன திருப்தியோட தான் செஞ்சுட்டு இருக்கேன். எனக்கு அது பயங்கர அடிக்ட் ஆயிடுச்சு.
ம்.
அதான் ஆக்டிங் கேமராவுக்கு முன்னாடி போய் நின்று ஆக்ட் பண்றதோட தேவை அப்படின்னு எனக்கு தெரியல. எனக்கு இப்போதைக்கு இல்லை.
இப்போதைக்கு இல்ல. ஆனா ஏன்னா உங்களோட படங்கள் கிட்டத்தட்ட ஒரு ஆட்டோபயோகிராஃபி மாதிரி தான் இருக்கு. அதை நீங்களே நடிச்சா எப்படி இருக்கும் நாங்க யோசிச்சு பாக்குறோம். அதனால உங்களுக்கு ஐடியா இருக்கான்னு கேட்டேன்.
பண்ணலாம், மேபி.
பண்ணலாம். பட் நான் என்னன்னா, ஒரு ஒரு நடிகனா ஆயிட்டீங்கன்னா உங்க படத்தை மட்டுமே நடிச்சிட்டு இருக்க முடியாது.
கரெக்ட்.
ஓகேவா?
வேற வேற ஜானர் நடிக்கணும், வேற.
அப்ப என்னன்னா நீங்க அதுக்கு நேர்மையா இருக்கணும். அதுக்காக நீங்க உடம்ப பராமரிக்கணும். இன்னொரு டேரக்டர் போனா அவங்களுக்கு நம்ம நேர்மையா இருக்கணும், அவங்க சொல்றதை கேட்கணும். ஒவ்வொரு நமக்கு என்னோட பொலிட்டிக்கலும் அவங்களோட பொலிட்டிக்கலும் ஒத்து போகாம போகலாம்.
கரெக்ட்.
அப்ப என்னன்னா நீங்க நடிகனா போயிட்டீங்க அப்படின்னா எல்லா ஜேர்னரும் எல்லா டைரக்டர் எல்லா ரைட்டர்ஸ்க்கும் நீங்க ஏற்ற ஆளா மாறணும். இல்லை நான் இதை பண்ண மாட்டேன், நான் என் படம் மட்டும் தான் நான் நடிப்பேன், நான் நான் என்னோட டைரக்ஷன் நடிப்பேன் அப்படி சொல்றதெல்லாம் வந்து ஒரு நடிகனுக்கு அழகு கிடையாது.
ம் அப்படி சொல்லுங்க. ம்
அப்படிங்கும்போது ஒரு நடிகரா அந்த அந்த மெச்சூர்னஸ் என்கிட்ட இருக்கான்னு கேட்டா தெரியல எனக்கு. இன்னொருத்தரோட பார்வையில இன்னொருத்தரோட கதைக்கு நான் ஆப்டா நடிப்பேன்னு எனக்கு தெரியல, எனக்கு நடிக்க வருமானம் தெரியல. இப்ப என்னோட உலகத்துக்கு நான் இயங்கிக்கிட்டு இருக்கேன், இன்னொருத்தரோட விஷனுக்கு நான் வந்து செட் ஆகணும்னு எனக்கு தெரியாது. அப்ப அங்க போனா அந்த நேர்மையா இருக்கணும். அதுக்கு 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 ஹண்ட்ரட் பர்சன்ட் உழைக்கணும் நீங்க.
ம்
அப்படி எனக்கு பண்ண முடியுமான்னு எனக்கு தெரியல, ஒரு டவுட் இருக்கு, ஒரு பயம் இருக்கு. அதனால எனக்கு பயம் நடிப்பு மேல தள்ளி போடுறது இல்லை.
அதனால தள்ளி போட்டுட்டீங்க. ம் ம் பண்ணாம இருக்கீங்க.
ஆமா, நீங்க நிறைய பேர் கேட்பாங்கல்ல, ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட் இப்பவே ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் கேட்டாங்க, நான் பண்ணல. இப்போ நீங்க உன் படத்துல மட்டும் நீங்க நடிக்கிற அப்படின்னு கே கேட்டாங்கன்னா தப்பு தானே.
ம்
அது நடிச்சா நீங்க வந்து அதுக்கு அது நடிப்பு அப்படிங்கிற அந்த ஆர்ட் ஃபார்முக்கு நீங்க நேர்மையா இருக்கணும். எந்த மாதிரியான பிளாட் கதை கதை உனக்கு பிடிச்சிருந்தாலும் அதை பண்ணணும். அதுதான். நான் இல்லை, நான் இந்த மாதிரி கதை நல்லா இருக்கு, பட் இந்த சேனல் நான் பண்ணதே கிடையாது அப்படின்னு பண்ண சொல்ல முடியாது.
சொல்லுங்க. இப்போ நீங்க டைரக்டர் ராம் கிட்ட ஒர்க் பண்ணிருக்கீங்க. அவரோட அடுத்த படம் பாத்துட்டீங்களா? பறந்து போ பாத்துட்டீங்க?
பார்த்துட்டேன்.
ம் சார் சொல்லியிருந்தாரு அவரோட இன்டர்வியூல, நீங்களும் உங்க மகனும் பார்க்கும்போது அவனோட ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு பாத்துட்டு இருந்தேன் அப்படின்னு சொன்ன மாதிரி சொன்னாரு. ஸோ
ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம் எனக்கு நான் எனக்கு குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு எனக்கு குழந்தை பிறந்ததுக்கு கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் எங்க சாரோட படம் ரிலீஸ் ஆகுது.
ஓ ஃபர்ஸ்ட் படம்.
ஆமா, அதுக்கு முன்னாடி நான் அசிஸ்டன்ட் இருக்கும்போது ரிலீஸ் ஆனதுதான் பேரன்பு.
ஆ ம்
பாப்பாலாம் குட்டி போய் பேரன்பு வந்து நான் ஷூட்டிங் பேரன்பு ரிலீஸ் ஆயிடுச்சு.
ம்
பட் நான் ஷூட்டிங்னா அதுக்கு முன்னாடியே முடிஞ்சிச்சு.
ம்
நான் வந்து பேரன்பு பண்ணும்போது பாப்பா குட்டி பாப்பா, நான் இவ்வளோ விவரம் தெரிஞ்சதுக்கப்புறம் என் பசங்களோட நான் வாழ ஆரம்பிச்சதுக்கப்புறம் என் பசங்க கூட நான் ட்ராவல் அப்பாவா ட்ராவல் பண்ணதுக்கப்புறம் இப்போதான் அவரோட படத்தை நான் பார்க்குறேன். பறந்து போ வந்து அந்த மாதிரியான எமோஷ்னலை அதிகம் அதிகப்படுத்துகிற ஒரு படம்.
ம்
அதனால எனக்கு அது புதுசாக இருந்துச்சு ஃபீல்.
ம்
ஒவ்வொரு நான் இப்போ அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பா பத்து வருஷத்துக்கு முன்னாடி இந்த படம் பார்த்தோன்னா என்ன ஃபீல் பண்ணிப்பேன் எனக்கு தெரியாது.
புரிஞ்சிருக்குமா?
எனக்கு இது ரொம்ப பயங்கரமாக எமோஷ்னலாக கனெக்ட் ஆயிடுச்சு.
கனெக்ட் ஆச்சு. ம்
என் பையன் அவன் கூட ட்ராவல் பண்ணிகிட்டே இருக்கார்ல, ரொம்ப படம் ஒரு படம் வந்து நம்ம வாழ்வின் மீது நம்ம வாழ் நம்ம வாழ்க்கையோட சம்மந்தப்பட்டிருக்கும் போது நமக்கு எவ்வளோ எமோஷ்னலாக மாறுது அப்படிங்கிறத, எவ்வளோ கொண்டாட்டமாக எவ்வளோ கேள்வி ஆன்சர்ஸ் பதிலாக மாறுது அப்படிங்கிறத பறந்து போய் பார்க்கும்போது என்ஜாய் பண்ணி.
ம் ம்
ஏன்னா அவன் கண்ணையே தான் பார்த்துட்டு இருந்தான்.
ம்
ஏன்னா அவனுக்கு மூணு வயசு தான் ஆகுது. அவன் அந்த படத்தை பயங்கரமாக என்ஜாய் பண்ணான்.
ம் ம்
அவன் என்ன பண்ணான்னா, அவன் ஃபர்ஸ்ட் டைமா ஒரு அப்பாவும் பையனும் மட்டுமே அலையக்கூடிய ஒரு படத்தை பார்க்கறான்.
ம் ம்
அப்ப அவனுக்கு அவங்க படம் பார்க்கறான், என்னைய பார்க்கறான், படத்தை பார்க்கறான், என்னைய பார்க்கறான். எனக்கு அதுவே புது அனுபவமா இருந்துச்சு.
ஓ, கனெக்ட் பண்ணி பாக்குறது, கம்பேர் பண்ணி பாத்துக்கிறது.
ஆஹ் அவன் வந்து அப்பா ஆமா ஏதோ வகையில அவன் மனசுக்குள்ள இருக்கக்கூடிய நிறைய கேள்விகள் அந்த படத்துல இருக்கு.
ம் ம்
ஏதோ நிறைய ஆன் நான் சொன்ன நிறைய ஆன்சர் இந்த படத்துக்குள்ள இருக்கு. இந்த ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி அவன் பார்க்கறான்.
ம்
அது புது அனுபவமா இருந்துச்சு எனக்கு ஃபர்ஸ்ட் டைமா.
ம்.
அதுதான் சொல்லியிருக்கேன்.
ஓ. நீ- நீங்க எந்த மாதிரி படங்கள்லாம் பாப்பீங்க உங்களை டிகம்ப்ரஸ் பண்ணிக்கிறதுக்கு?
அப்படிலாம் இல்லை, வீட்டில் ஆமா வீட்டில் ஒய்ஃபு என்ன படம் போட்டு பார்த்துட்டு இருந்தாலும் நான் படம் பார்ப்பேன்.
எல்லாமே பாப்பீங்க, ஜாலியா பாப்பீங்க. ம்
அது எனக்கு எனக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ அவங்க நான் வந்து இந்த மாதிரி படம் தான் நான் பார்ப்பேன்னு சொல்லி டிஸ்டர்ப் பண்ணேன். நான் கமர்ஷியல் த கோர் கமர்ஷியல் பயங்கரமான கமர்ஷியல் படங்கள்லாம், வயலன்ஸ் படங்கள், கமர்ஷியல் படங்கள், கா காமெடி படங்கள் அதிகமாக பார்க்க காமெடி படங்கள், ஹியூமர் படங்கள் ரொம்ப பிடிக்கும்.
ம் ம்
எனக்கு நான் நான் விரும்பாத ஜேனல்ல சொல்றேன்.
ம். நீங்க பண்ண மாட்டீங்க, ஆனா உங்களுக்கு அதை பார்க்க ரொம்ப பிடிக்கும்.
நான் நான் பண்ண அந்த ஹியூமர் ரொம்ப ஹியூமர் இருக்குல்ல, எக்ஸ்ட்ரீம் ஹியூமர்ஸ் படங்கள் இருக்குல்ல, அந்த படங்கள் பார்ப்பேன்.
ம்
அது ஆக்ஷன் படங்கள் பெருசாக அவாய்ட் பண்ணுவேன், த்ரில்லர் படங்கள் பெருசாக அவாய்ட் பண்ணுவேன்.
ஏன் காரணம்?
தெரியல எனக்கு அது பார்த்துட்டு இருக்கும்போது எனக்கு அதுக்குள்ள ஒரு ஃபேக் வந்துடும்.
ம்
இப்போ வந்து ஒரு பேய் படம் பார்க்கணும்னா அது எனக்கு உண்மையிலேன்னு தெரிஞ்சுக்கணும்ல.
ம்
இப்போ காமெடி ஒரு லைஃப் ஸ்டைல் ஹியூமர்ஸ்ல நான் பயங்கரமாக என்ஜாய் பண்ணுவேன். பட் ஆனால் பேய் படங்கள் இந்த மாதிரியான ஓவர் ஆக்ஷன் படங்கள் இருக்குல்ல, அதுல வந்து இது ஏதோ வகையில் இது ஃபேக் தானே அப்படிங்கிற மாதிரி ஒரு மைண்ட்ல ஓட ஓட ஆரம்பிச்சிடும் எனக்கு.
ம் ம்
அது கரெக்டாக எடுக்கப்பட்டிருக்கும், நல்லா எடுத்திருப்பாங்க, பயங்கரமான சக்ஸஸ்லாம் ஆகும், செலிப்ரேட்லாம் பண்ணுவாங்க, எல்லா எல்லாமே இருக்கும் அதில்.
ம்
பட் எனக்கு அது கொஞ்சம் கனெக்ட் கம்மியாக இருக்கும். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, நான் கொஞ்சம் ரியாலிட்டி பக்கமாகவே யோசிக்கக்கூடிய ஆளாக இருப்பேன்.
ம்
அதனால அதனால என்ன பண்ணுவேன்னா, ரியாலிட்டியான காமெடி படங்கள் இருக்குல்ல, அட்டகத்தி, களவாணி, இந்த மாதிரி லைஃப் ஸ்டைலோட மிக்ஸ் பண்ணக்கூடிய காமெடி படங்கள் ரொம்ப பிடிக்கும்.
ம் ம். வாழ்க்கையிலேயே நடக்கிற காமெடிய,
ஆஹ் அதை வந்து காமெடின்னா அவங்க லைஃப் அது.
அவுட் அண்ட் அவுட் காமெடி இல்லைனாலும் ரிலேட் பண்ண.
ஆஹ் அவங்க வந்து நம்ம வந்து சிரிச்சு என்ஜாய் பண்ணி நம்ம நம்மளை அறியாம சிரிச்சுட்டு இருப்போம்.
ம்
இன்னசென்ஸ் பீப்புளோட லைஃப் இருக்குல்ல, அது நமக்கு பெரிய ஒரு தெரப்பி மாதிரி இருக்கும்.
ம் ம் ம்
நம்ம நம்ம நம்மளை அறியாம நாம வெண் தென்பட்டுட்டே இருப்போம் அதுல.
ம் ம்.
அந்த மாதிரி படங்கள் ரொம்ப பிடிக்கும்.
ரொம்ப பிடிக்கும். உங்களோட அடுத்த படம் பைசன், அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
Bison Deepavali release,
Deepavali sports genre.
sports drama, sports and ஒரு லைஃப் ஸ்டைல் மூவின்னு சொல்லலாம்.
எந்த ஸ்போர்ட்?
கபடி
கபடி.
என்ன அப்படின்னா, அந்த படம் வந்து என் லைஃப்ல வந்து என்னோட எல்லா படங்களுக்கும் நான் என்ன மாதிரி உழைப்ப போடுமோ, இந்த படம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா உழைப்பு போட்ட படம் ஒரு ஸ்போர்ட்ஸ்னால, கபடினால.
ம்
எனக்கு என்னமோ இது நான் பண்ண படங்கள்ல இருந்து கொஞ்சம் இது வேற ஒரு ஸ்டைலில் இருக்கும் அந்த படம்.
ம்.
எனக்கே ஒரு ஃபிலிம் லாங்குவேஜாக ஒரு பெரிய டிஃப்ரெண்டான படமாக இருந்துச்சு.
டிஃப்ரெண்டா.
காரணம் என்ன அப்படின்னா, அது ஒரு ஸ்போர்ட்ஸ் ட்ராமாக்குள்ள ஒரு சமூக விஷயம், என்னோட என்னோட கண்டென்ட், என்னோட எமோஷனல், என்னோட பாலிடிக்ஸையும் பேசக்கூடிய ஒரு சேலஞ்சிங் இருந்துச்சு எனக்கு. என்னோட எமோஷனல், என்னோட பாலிடிக்ஸை பேசுறதுக்கு ஒரு ஸ்போர்ட்ஸ் ட்ராமா பிளாட்ஃபார்மை பயன்படுத்திக்கல, அதுவே எனக்கு கொஞ்சம் புதுசாக இருந்துச்சு. அதனால இந்த படத்தோட இந்த படத்தோட கொஞ்சம் சவாலாக தான் இருந்துச்சு எடுக்கும்போது. நிச்சயமா ஆடியன்ஸுக்கு பெரிய ஒரு சர்ப்ரைஸாக இருக்கும் படம்.
உங்களோட இன்டர்வியூ ஒன்று பார்த்தேன். நீங்க முதல் படம் பரியேறும் பெருமாள், கர்ணன், அடுத்து மாமன்னன், அண்ட் எல்லா படத்துக்கும் ஒரு தொடர்பு இருக்குன்னு சொன்னீங்க. உங்களுடைய லைஃப் சைக்கிளே அது வந்து ஒரு இதுவா இருக்கு. உங்களோட அடுத்த படத்துலயும் பைசன்லயும் அதுல உங்களுடைய ஒரு டிண்ட் அதுல இருக்கா? அது எந்த மாதிரி?
அதுதான் சொன்னேன், ஏற்கனவே சொல்லியிருந்தேன்ல. உங்களுடைய யாரோ என்கிட்ட கேட்டாங்க, ஒரு பசங்க கேட்டாங்க, எம்சியூ மாரி சினிமா யூனிவர்ஸ் அப்போ நான் சொன்னேன், என்னுடைய எல்லா படங்களும் இருக்கக்கூடிய ஒரே விஷயம் என்னன்னா சோசியல் ஜஸ்டிஸ் தான், சமூக நீதி தான்.
சினிமா.
சமூக நீதி அப்படிங்கிறது பலதரப்பட்ட என்னன்னா, திருப்பி திருப்பி அதே கதையை நீங்க சமூக நீதி அப்படிங்கிறது ஒரு ஜேர்னல் மாதிரி ஆயிடுச்சு. இப்போ லைஃப்ல நீங்க அப்பா பையன் இருந்தாலுமே அங்க ஒரு சமூக நீதி தேவைப்படுது.
ம்.
அப்பா பையன் கதையா இருந்தாலுமே அங்க ஒரு நேர்மையை தேவைப்படுது. நேர்மையை ஹேண்டில் பண்ணணும்.
ம்.
ஏன்னா பையன் வந்து ஒரு அந்த பையன் வந்து வளர்கிற தலைமுறையா இருப்பான், அப்பா வந்து வாழ்ந்து முடிச்சவங்களா இருப்பாங்க.
ம். ம்.
இந்த ரெண்டு அணுகுமுறை முக்கியமானது.
ம்.
அது அப்பா பையன் கதை தான். நீங்க அப்பா பக்கமும் நீங்க கதை சொல்ல முடியும், பையன் பக்கமும் கதை சொல்ல முடியும்.
ம்.
ஏன் நீங்க பையன் பக்கம் நிற்கிறீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. ஏன்னா அவன் வாழ போறான்.
ம்.
அப்போ அவன் பார்வையில பார்க்கும்போது நமக்கு இன்னொன்னு வாழ்ந்து முடித்த ஒருத்தர்கிட்டையும் வாழ ஆசைப்படுற ஒருத்தனோட கதையும் அப்படி பார்க்கும்போது இங்கிருந்து பார்க்கும்போது கதை மாறுது.
ம்.
நீங்க அப்பா பாயிண்ட் ஆஃப் பார்த்தா கதை மாறும். அப்ப எந்த பாயிண்ட் ஆஃப் வியூ அந்த கதையை சொல்லணும்னு முடிவு பண்றது தான் ஒரு முக்கியமான விஷயம்.
ம்.
எல்லா இப்போ நான் சொல்ற கதை தான் நிறைய நிறைய பேர் சொல்றாங்க. நிறைய பேர் இருக்க சினிமா தான் நானும் எடுக்கிறேன். எல்லாமே சினிமா ஒரே மாதிரி சினிமா தான். ஆனா அந்த சினிமாவோட அந்த நோக்கமும் பார்வையும் அந்த ரைட்டரோட டைரக்டரோட பார்வை என்ன, ஆடியன்ஸ்க்கு படம் முடியும் போது என்ன கன்வே ஆயிட்டு அவன் வீட்டுக்கு போகணும், வெறுமனே செலிப்ரேஷனா கிளாப் பண்ணணும், இந்த ரெண்டரை மணி நேரம் பயங்கரமா என்ஜாய் பண்ணணும், வீட்டுக்கு போகும்போது எதையுமே எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு போகாம சும்மா நேரத்தை செலவு பண்ணிட்டு வீட்டுக்கு போறது எனக்கு உடன்பாடு இல்லை. அந்த அந்த ரெண்டரை மணி நேரம் அவன் எதையோ ஒண்ணு அவன் வாழ்க்கைக்கு எடுத்துக்கிட்டு அவன் வந்து ஒரு நான் என்னோட என்னோட டிஸ்கஷன் நான் பண்றது தப்பா கூட அவனுக்கு தோணலாம், நான் ஏதோ பேசுறது அவனுக்கு பிடிக்காம கூட இருக்கலாம். ஆனா இப்படி நான் பேசினேன், இப்படி நான் அவனுக்கு சொன்னேன், அது தப்பா சரியாங்கிற சிந்தனை அவனுக்குள்ள வரணும். அவன் நான் நான் பேசுனது தப்புன்னு சொன்னா கூட, அவங்க சொன்னா கூட அதை தப்பு நிரூபிக்க அவன் ட்ரை பண்ணிட்டே இருப்பான். நான் அதை சரி நிரூபிக்க ட்ரை பண்ணிட்டே இருப்பேன். என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூவை சமூகம் புரிஞ்சு கொள்ள வேண்டும் அப்படின்னு நான் தொடர்ந்து எண்ணிக்கிட்டே இருப்பேன். என் என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ மேலே, என்னோட கதைகள் மேலே, என்னோட சினிமாக்களின் மீது கேள்வி எழுப்பக்கூடிய மனிதர்கள், அதை புறக்கணிக்கக்கூடிய மனிதர்கள் வந்து அவங்களும் அதை பத்தி சிந்திச்சுட்டே இருப்பாங்க. நான் ஏன் புறக்கணிக்கிறேன் இதை அப்படின்னு அவங்க சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அப்ப இந்த டிஸ்கஷன் ரொம்ப ஆரோக்கியமானது. அவங்க வந்து வருத்தப்படுறாங்களே, அவங்க கோவப்படுறாங்களே, இந்த மாதிரி சினிமாலாம் ஏன்னு கேட்கறாங்களே அப்படின்னு நம்ம பின்வாங்க முடியாது.
ம்.
ஏன்னா நம்ம குழந்தைங்கிட்ட நம்ம நம்ம குழந்தையா இருக்கும் போது நம்ம அப்பாக்கள் எல்லா எல்லா உலகத்துல எல்லா விஷயமுமே முதல்ல தொடங்கும் போது அது வேண்டாம், அது செய்யாதான்னு தான் சொல்லுவாங்க.
ம்.
ஓகேங்களா?
ம்.
நம்ம திருப்பி திருப்பி செய் நம்ம திருப்பி திருப்பி நம்ம ஒரு நிரூபித்தல் மூலமா தான் நம்ம நம்ம எவ்வளவுக்கு எவ்வளவு அதை நம்மளை நமக்குள்ள நம்ம நமக்குள்ள பாதிச்சிருக்கு, நமக்குள்ள வேர் கொண்டு இருக்கு, அந்த கேள்வி எவ்வளவு நாள் நம்ம தொலைச்சிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் நம்ம உங்களுக்கு கன்வே பண்ண முடியும்.
பாதிச்சிருக்கு. ம்.
நம்ம அவங்க சொல்றாங்களே அப்படிங்கிறதுக்காக நம்ம அவங்க மேல வருத்தப்படுறதுலையோ கோவப்படுறதுலையோ எந்த அர்த்தம் கிடையாது.
ம்.
நான் அப்படிதான் நினைப்பேன். அந்த மாதிரியான விஷயங்கள் தொடர்ந்து என் படத்துல இருக்கிற காரணம் வந்து இதுதான்.
ம்.
என்ன அப்படின்னா, நான் என்னை முழுசாக இந்த டிஸ்கஷனுக்கு ஒப்பு கொடுத்துருக்கேன். உங்களுக்கு பிடிக்குது பிடிக்கல, நீங்க அதை ஏத்துக்கிறீங்க ஏத்துக்கல, அது வேணும் வேண்டாம் அப்படிங்கிற எந்த விஷயமா இருந்தாலும் அது காலம் தான் தீர்மானிக்கும்.
ம்.
நீங்களும் நானும் தீர்மானிக்க அனுமதிக்க கூடாது.
ம்.
நீங்க வேணாம் சொன்னதுனால நான் விட்டுட்டு போவதும் தப்பு, ஓகேங்களா? நான் சொல்றதுனாலே நீங்க உடனே அப்படி தலையாட்டி ஏத்துக்கிறதும் தப்பு. அது ஒரு ஒரு சமூகத்தோட ஆரோக்கியம் என்ன அப்படின்னா அதை டிஸ்கஷன் எடுத்துட்டு வர்றது. அந்த டிஸ்கஷன் ரொம்ப முக்கியம். அப்படியாப்பட்ட டிஸ்கஷனை உருவாக்கக்கூடிய படங்களை தொடர்ந்து எடுத்துட்டு இருக்கணும். அதுக்குள் அதுக்கு மெயின் சோசியல் ஜஸ்டிஸ் தான்.
ம்.
அதை நம்ம ஃபாலோ பண்ணிட்டே இருக்கணும் அப்படிங்கிறது முக்கியம்.
இப்போ உங்க படத்துல வயலன்ஸ் ஜாஸ்தி இருக்கு அப்படின்லாம் சொல்றாங்க இல்லையா? இப்போ ஃபர்ஸ்ட் படம் பரியேறும் பெருமாள் பார்க்கும்போது குழந்தைங்களோட பார்க்க முடிஞ்சது. இப்போ மாமன்னன்ல வந்து இங்க நிறைய பேர் டாக் லவர்ஸ், பெட் லவர்ஸ் தான் இருப்பாங்க. இவங்க அந்த டாகை கொல்றாங்க, நான் பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்றவங்க சிலர் இருக்காங்க. சோ
மனுஷங்க மனுஷ மனிதர்களை கொல்ற சினிமாக்கள் பார்க்க முடியும்.
மனிதர்களை மனிதர்களை கொல்ற சினிமாவே பார்க்கும்போது இதை பாக்குறதுக்கு என்ன அப்படிங்கிற ஒரு டிஸ்கஷனை கொண்டு வரணும்ன்றது.
எனக்கு அதான் பிரச்சனை. மற்றவங்களால மனிதர்களை கொல்ல முடியும்னா மனிதர்களை கொல்ல முடியாது. ஏன்னு கேட்டீங்கன்னா, என்னோட விஷன் வந்து ஈஸியா இப்போ இந்த மாதிரியான வயலண்ட் நான் கிரியேட் பண்ற மெட்டபஸ் வயலன்ஸுக்கே இவங்க வந்து வயலண்ட்னு சொல்றாங்க.
ம்.
நான் நேரடி வயலண்ட் காமிச்சா காமிக்க ஆரம்பிச்சோம்னா அது இன்னும் அந்த படத்தை அவங்களுக்கு புறக்கணிக்கிறதுக்கு ஒரு காரணமா அமையும்.
ம். அதனால மெட்ராஸ்.
நான் ஒரு சவாலாவே தான் பண்றது.
ம்.
ஏன்னா எனக்கு நல்லாவே தெரியும் அது இவங்கெல்லாம் சொல்றாங்கன்னு சொல்லிட்டு நம்ம வந்து மற்றவங்களாம் பண்றாங்கன்னு சொல்லிட்டு நம்ம வந்து
ம். ஓகே சார், இவ்வளோ நேரம் உங்ககிட்ட பேசினதே எனக்கு ஒரு கதை, ஒரு படம் பார்த்த மாதிரி ஒரு ஃபீல் இருந்தது. டைம் போனதே எனக்கு தெரியல. இந்த மாதிரி இன்னொரு வாய்ப்பு கிடைக்கும்னு நம்புறேன். ஆஹ் அது அது வரைக்கும் ரொம்ப நன்றி, அவ்வளவுதான் சொல்ல முடியும்.
thank you thank you.
Metroplex Tamil சங்கத்துக்காக மீண்டும் ஒரு நட்சத்திர நொடிகள்ல உங்களை சந்திக்கிற வரைக்கும் நன்றி கூறி விடைபெறுவது ஜனனி.